அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் வேறு வழி இல்லாமல் மொட்டை மாடியில் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் வெளி சத்தம், மகிழுந்துகள் சத்தம், இயற்கையின் சத்தங்கள் எல்லாம் கேட்கும். எனக்காக கொஞ்சம் பொறுத்துடணும். ஏன்னா ஒரு வாரம் கிட்டத்தட்ட என்னுடைய காணொலியில் நான் வந்து பேசி ஆயிடுச்சு. தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள். அதனால் எப்படியாவது சில விஷயங்களில் காதில் போட்டுடலாம் நம்ம மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு பேராசையில் ஓடி வந்து உட்காந்துருக்கேன். முதலாவது பார்த்தீங்கன்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போய் சந்திச்சிருக்காங்க. ரொம்ப நாளாக அனுமதி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த குருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம் அனுமதி கொடுக்கல. அதாவது அந்த குருட்டு திராவிடத்தோட திருட்டு திராவிடத்தோட ஏவல் துறை இருக்கு இல்லையா, அது வந்து 1000 காரண காரியங்களை காட்டி அப்படி இப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியார் அண்ணன் அவர்களை சந்திக்கிறதை எப்படியாவது தடுக்கணும், அந்த இதை அழுத்தத்தை கொடுத்துடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிட்டாங்கன்னு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளோ கவனமாக இருந்து காய் நகர்த்துச்சு. இருந்தாலும் விடாமுயற்சி வந்து வெற்றியில் முடியும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கொடுத்த கோரிக்கைகள் அழுத்தங்கள் மூலமாக இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஊடகத்தையும் சந்திச்சிருக்காங்க. வழக்கம் போல செய்யாத ஒரு குற்றத்துக்கு எந்த ஒரு திட்டத்தோடும் போய் தாக்காம தன்னை தாக்க வந்தவர்களிடமிருந்து தன்னை தற்காக்க அப்போது தன்னிடமிருந்த ஒரு சிறிய ஆயுதத்தை பயன்படுத்தியோ இல்லை எதிர்வினை ஆற்றியதற்காக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை அவருடைய சொந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரும் தலையார், அவரின் சூழ்ச்சியால் நான் ஒருத்தன் இந்த சமூகத்துக்குன்னு இருந்து அக்கப்போர் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அரசியல் பண்ணுறேன் அவியல் பண்ணுறேன்னு அவியல் கூட்டத்தில் சேர்ந்து நான் வந்து என் தர்பாரை வந்து பெருக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆள் என்ன இடையில நுழைஞ்சி என்ன வந்து ஓரங்கட்ட பார்க்குறான், இந்த சமூகத்துக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கணும் அப்படிங்கிற மேட்டிமையிலையும் சூழ்ச்சியிலையும் திருட்டு திராவிடத்தின் தொங்கு சதையாக இருந்துக்கிட்டு செய்த ஒரு காழ்ப்புணர்ச்சியின் மீதான சட்டம் தான் அந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் மீது விழுந்த குண்டாஸ் அப்படிங்கிற சட்டம். ஏன்னா குண்டாஸ் போட்டால் ஒரு 6 மாதத்துக்கு அவரை சிறையில் களி தின்ன வச்சிடலாம், 6 மாதத்துக்கு வந்து அவர் வந்து உடச்சிடலாம், உருக்கிடலாம், உருக்குலைய வச்சிடலாம், மயத்தை காட்டிடலாம், அப்படியே சிறைச்சாலையில் எதையாவது சதி கிதி பண்ணி ஏதாவது பண்ணிடலாமா, எது நடந்தாலும் தனக்கு நல்லதுதானேங்கிற காழ்ப்புணர்ச்சி என்ற ஒற்றை காரணத்திற்காகவே. ஏன்னா காணொலியை பார்த்த எல்லாருக்குமே தெரியும், அது எதேச்சையாக அவர் மீது தாக்குதல் தொடுக்க, அதாவது எதேச்சையாக தான் அவர் எதிர்வினை செஞ்சாரே தவிர நடந்த சம்பவம் திட்டம் போட்டு எதிர்த்தரப்பினரால் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த குறிப்பிட்ட விசிகா அப்படிங்கிற கட்சியை சேர்ந்த நபர்கள் வம்பிழுத்து செருப்பை தூக்கி வீசி கம்போட அவரை தாக்க போனது நிமித்தம் மட்டுமே அவர் எதிர்வினை ஆற்றினார் அப்படிங்கிறது காணொலியை பார்த்த எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல இதே நடந்த ஒரு வக்கீலே அடித்தாங்க. வக்கீல் ஏன் ஏன் என்னை இடிக்கிற மாதிரி வந்தீங்க, கண்ணு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மொழி நடையில் பேசினதுக்கோ இல்லை அந்த வினை ஆற்றியதற்கு எதிர்வினையாக அந்த கட்சியின் தலைவரின் கண்ணசைவிலே கண் முன்னாடியே தலையில் அடித்து காயம் படுற அளவுக்கு அவர் ஓடி உதவி கேட்க பார் கவுன்சிலே அடைக்கலமாகியும் அங்கேயும் போய் எல்லாரும் முன்னாடியும் இழுத்து போட்டு அடித்தது காணொலி எல்லாமே இருக்குது. ஆக மொத்தத்தில் அடங்கவே அடங்க மாட்டோம், அத்துதான் மீறுவோம், அநீதியாக நேர்மையற்ற வழியில் நாங்கள் வந்து கொதித்தெழுவோம், அடிச்சு துவைப்போம் அப்படிங்கிறது நியாயத்துக்கு அடங்க மறுக்கணும், நியாயத்துக்கு அத்து மீறணும். ஆனால் அநியாயத்துக்கு அடங்க மறுத்து அநியாயத்துக்கு அத்து மீறுகின்ற ஒரு கும்பல்களால் அண்ணன் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் இன்னும் சிறைவாசியாக இருக்கிறாரு. என்னவோ 36 கொலை பண்ண மாதிரியும், என்னவோ அரசியல் படுகொலைகள் பண்ணிக்கிட்டு முதல்வர் பதவியில் இருக்கிற மாதிரியும் இல்லை இருந்த மாதிரியும் ஒரு பிம்பத்தை காட்டி அவர் உள்ள வச்சிருக்காங்க. நல்லா குளிர் காயிறாங்க, நல்ல சந்தோஷமா கொண்டாட்டமாக இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தார்மீக அடிப்படையிலும் ஒடுக்கப்பட்டவன் பக்கம் எப்பவுமே நிற்கணும், நியாயத்தின் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பல நாள் முயற்சிக்கு பிறகு பல தடைகளுக்கு பிறகு இன்றைக்கு போய் பார்த்துருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த சர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு வந்தே ஆகணும். இந்த சர்ங்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களை பல மேடையில் ஊடகத்தில் சொல்லியாச்சு. திமுக எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து பாவலா காட்டி தன்னுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி இதில் காட்டும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இந்துஜா அப்படிங்கிறவங்களை இப்போதான் சமீபத்தில் தான் அவரை வேட்பாளராக அறிவிச்சாங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு. அந்த வீட்டில் கணவன் மனைவி உயிரோடு இருக்காங்க, வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க, உயிரோட்டமாக மனுஷ பிறவியாக இருக்காங்க. அவங்க செத்தே போயிட்டாங்கயா அப்படின்ட்டு வந்திருக்கு. கொதி உயிரோட இருந்து நீங்கள் புதைச்சிங்கன்னா விடுவோமா? அதாவது கொதிச்செழும்பிட்டாங்க நம்ம மக்கள். சும்மாவே நாம் தமிழர் கட்சி வந்து அநியாயத்துக்கு குரல் கொடுப்போம். இப்போ தனக்கே ஒரு அநீதி நடந்திருக்கு, அதுவும் வேட்பாளராக வேற நிற்க போகிறோம், கட்சி சார்ந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டியிருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கிறதுனால போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குதி குதின்னு கொதிச்சு மாவட்ட ஆட்சியர் இல்லை அதை அந்த அதிகாரி ஒருவர் வந்து உடனடியாக அந்த டிஎல்ஓ மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உத்தரவிட்டு அந்த காரியங்கள் போயிட்டுருக்கு. பாருங்க, நாம் தமிழர் கட்சி அதில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ஒருத்தருக்கே இந்த நிலைமைனா அப்போது சாமானிய மக்கள் என்ன, இப்போ மயிலாப்பூரை பொறுத்த வரைக்கும் 2,20,000க்குள்ள வாக்காளர்கள் இருந்தாங்க. இப்போ இந்த சர்ரால 1 லட்சம் கிட்டத்தட்ட 88,000த்துக்கு மேலே வந்து அதாவது இடம் மாறி போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்கன்னு 2,20,000 வாக்குகளுக்குள்ளே இருந்ததை இப்போ 88,000 80,008 அந்த சில்லறையில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கிட்ட வாக்குகள் இல்லை, வாக்காளர்கள் இல்லை, இடம் மாறி போயிட்டாங்கன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கேடித்தனம் அடுத்தது பாருங்க. சரி பரவாயில்ல, ஒரு வேளை மாற்றி போயிருக்கலாம், இறந்தும் போயிருக்கலாம், இனிமேல் புதிய வாக்காளர்கள் சேரலாம். அதை வந்து நம்ம பெருசாக இப்போதைக்கு குறை சொல்ல முடியலை. ஏன்னா அது வந்து உறுதியாக நம்ம இன்னும் அதை மறுபரிசீலனை செய்யலை. அதனால் ஆனால் மறுபரிசீலனை செஞ்சால் தெரியும் உண்மையிலே எல்லாரும் மாற்றி தான் போயிட்டாங்களா இறந்து போயிட்டாங்களாங்கிறது. அது இன்னும் கூடிய விரைவில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அதை முன்னெடுத்து அதையும் நிரூபிப்போம். ஆனால் இப்போ மயிலாப்பூர் தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட 2 பகுதியில் கிட்டத்தட்ட படிவம் கொடுத்து சரியாக அதாவது எல்லாத்தையும் படிவத்தை நிரப்பி கொடுத்தவர்களே ஒரு 160 பேருக்கிட்ட இடம் மாறி போயிட்டாங்க அப்படின்னு கொடுத்து அதை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பாகத்திலையும் ஒவ்வொரு பூத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் குத்து மதிப்பாக ஒரு 150 பேர், ஒரு 100 பேர், 200 பேர், இதெல்லாம் திமுகவோட கண் அசைவில் நடக்கிறது. நேரடி உத்தரவாக இருக்காது, ஆணையாக இருக்காது, மறைமுக அறிவுறுத்தலின் பேரில் நடக்கிறது. இது அதான் நான் சொல்கிறேன், திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லாமே தங்களுக்கு ஒரு காரியம் வரும்போது அப்படி கை கோத்துக்கிட்டு கெட்டியாக பிடிச்சி தமிழர்களை அடிப்பாங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த வேலையை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள மறைமுக பேச்சு ஒப்பந்தங்கள் இதில் இருக்கும். இவ்வளோ சதவீதம் நாங்கள் இது பண்ணிட்டோம்னா எங்களுக்கும் வாக்கு போயிடாது, நீங்களும் கொஞ்சம் அப்படி உள்ள வந்த மாதிரி வரலாம், நீங்களும் கொஞ்சம் வந்த மாதிரி வாங்க, நாங்கள் வந்து அடிச்சு தூக்கி மேலே வரோம். இந்த பேச்சு தான் அவங்க உங்களுக்கு இருக்கும். அதன்படி இப்படி ஒவ்வொரு பாகத்திலையும் 100 பேர், குத்து மதிப்பாக 100 பேர், 130 பேர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டாங்கன்னா எல்லாரும் போய் சண்டை போட்டு சரி பார்த்து, இப்போ அந்த வேட்பாளர்கள் சண்டை பிடிச்ச மாதிரி போய் மாவட்ட ஆட்சியர்கிட்டையோ இல்லை சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர்கிட்டையோ போய் தேர்தல் ஆணைய அலுவலர்களையோ போய் நிற்க மாட்டாங்க. நமக்கு என்ன வந்துச்சுன்னு விட்டுருவாங்க. இப்போவே ஒரு சில இளைஞர்களை நான் கேட்குறேன், வாகனத்தில் வரும்போதோ இல்லை இந்த தானியங்கள் புக் பண்ணி வர்ற அந்த இடத்துல பதிவு செஞ்சு வர இடத்துல நம்ம பேச்சில் தெரியுது, சர்வே எப்படி படிவம் நிரப்பிட்டீங்களா, பட்டியல்லாம் வந்துருச்சு, சரி பார்த்தீங்களான்னு கேட்டால் இளைஞர்கள் படிவம் நாங்கள் இன்னும் கொடுக்கவே இல்லை, நிரப்பி வீட்டில் வச்சுருக்கோங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து தெரியலைங்க, அம்மாட்ட கொடுத்தோம் என்னாச்சுன்னு தெரியலங்கிறாங்க. சிலர் பட்டியலை சரி பார்த்தோம் விடுபட்டுருக்கு, போனால் போட்டுங்க, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இல்லை அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இளைஞர்களே இப்படி இருக்காங்கன்னா, அதுவும் நகர்ப்புற இளைஞர்கள் இப்படி இருக்காங்கன்னா, கிராமத்தில் உள்ள வயதானவர்கள், இளைஞர்கள், அதாவது இந்த அரசியல் தெளிவு, அரசியலில் பெரிய நாட்டம் இல்லாதவர்கள், அரசியலை போங்கடா நாங்கள் நோட்டாக்கு போகணுன்னு இருந்தோம், இப்போ நீங்கள் நீக்கிறீங்களா நீக்கிட்டு போங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு கும்பல்கள், சோம்பேறிகள், ஓட்டு போட வர்றதுக்கு சோம்பேறித்தனப்படுற சோம்பேறி துரோக கூட்டங்கள், இதெல்லாம் என்ன செய்யும்? பேசாமல் இருக்கும், அவ்வளவுதான். இதுதான் திமுக சாதகமாக்குது, பாஜகவும் சாதகமாக்குது அப்படிங்கிறத தெளிவாக இதில் நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அதிமுகவில் கோட்டை விட்டு இப்போ கோட்டையை பிடிச்சிடலாங்கிற கனவுல தாவேக்கால ஐக்கியமாக இருக்க மனித புனிதர் இருக்கார் இல்லையா? ஆமாம், பாஜக ஒரு வாஷிங் மிஷின், திமுக இன்னொரு வாஷிங் மிஷின், இப்போ தவெக புதிய வாஷிங் மிஷின். எங்கெல்லாம் யாரெல்லாம் ஊழல் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உல்லாசமாக கூத்தடிச்சு கட்சி பணத்தில், கட்ட பஞ்சாயத்து பணத்தில் எல்லாம் கல்வித்துறையில இருந்து கொளுத்தாங்களோ, யாரெல்லாம் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்களோ, யாரெல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் சுரண்டல் பிழைப்பு லாட்ரி விற்று பிழைச்சி அந்த காசில் வந்தாங்களோ, யாரெல்லாம் பிளாக் டிக்கெட் பேர் வழிகளோ, இப்படி எல்லாரையும் தன்னுடைய வச்சு தன்னுடைய மொத்த தாவேக்காங்கிற வாஷிங் மிஷினில் போட்டு, ஏங்க இவரே அநீதியாளர், இது இங்கே எதுக்குங்க வாஷிங் மிஷினு, சேர்த்துக்கிட்டவரே வருமான வரி ஒழுங்காக கட்டாதவர் தான், சேர்த்துக்கிட்டவரே காருக்கு வரி வேணால் செலுத்த மாட்டேன்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனவர் தான். அதனால் அநீதியை பார்த்து நேர்மையற்ற ஒரு தலைவர்கிட்ட நேர்மையற்றவர்கள்லாம் போகிறாங்க. அப்படி தான் எடுத்துக்கணும். அதிமுக, திமுக, தவெக, காங்கிரஸ், பாஜகவில் ஒருத்தங்க போகிறாங்கன்னா அந்த தலைவர்கள் எப்படி வந்து கொள்ளையர்களோ அந்த கொள்ளை தன்மை கொண்டவர்கள், கொள்ளையடிக்கும் தன்மை கொண்ட ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி பசை உள்ள அப்போதைக்கு பசை உள்ள பாக்கு எது அப்படின்னு போய் ஒட்டிக்குவாங்க. இதுதான் அவர் ஒன்று சொல்லியிருக்காருங்க. இந்த சின்னம் தவக்கலை சின்னம் இருக்கு இல்லையா, அந்த கட்சியோட சின்னம் வரும்போது அப்படி உலகமே அச்சத்தில் உறைஞ்சு போய் நிற்குமா, யாருக்கும் ரத்தம் ஓடாதான், ரத்தம் உறைஞ்சு போகிற அளவுக்கு அதை பார்த்து அச்சப்படுவாங்களாம். ஒருவேளை சின்னம் வந்து யமதர்மா ராஜா படமாக இருக்குமோ? யமதர்மனை தான் சின்னமாக கேட்டு வாங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக யமதர்மனை பார்த்தா உங்களுக்கும் பயம் வரும், எனக்கும் பயம் வரும். உயிரை எடுக்க ஒருத்தன் வாரான்னா பயம் இல்லாமல் இருக்குமா? தவெக கட்சிக்கு அதெல்லாம் பயம் கிடையாதுங்க. உயிரை கொடுத்து விஜயை பார்க்க என் மகன் வந்து வழிவகை செய்தான். உயிர் போனாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் விஜயை பார்த்துட்டோங்க, எங்களுக்கு அது போதுங்க. நாங்கள் பெற்று குழந்தை வேணா பெற்றுக்கலாம், ஆனால் விஜய் மாதிரி ஒருத்தன் கிடைப்பானா? அது எஸ் சந்திரசேகர் தான் கேட்கணும் அப்படின்ட்டு புலங்காகிதம் அடைகின்ற முட்டாள் கூட்டம், தறிக்கெட்ட கூட்டம், சினிமா போதை கவர்ச்சியில் அடிமையாகி கிடக்கிற கூட்டத்துக்கு வேணால் அச்சம் இல்லாமல் இருக்கலாம். யமதர்மனா விஜயே வந்தாலும் அச்சப்படாத கூட்டம் தானே அது. இன்னும் அதுக்கு சிங்சாங்க அடிச்சுட்டு நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம், அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்கிற ஒரு முட்டாள் கூட்டம்னா வட்டி கட்டுன முட்டாள்லையும் புதுசாக ஏதாவது வார்த்தைகள் கண்டுபிடிக்கணும். அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு வேணால் யமதர்மனாகிய விஜயை பார்த்தாலும் பயம் இல்லாமல் இருக்கலாம், யமதர்மன் சின்னத்தை பார்த்தாலும் பயமாக இருக்கலாம், பயம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நல்லவர்களுக்கு இந்த நாடு ஏற்கனவே 4 கட்சியால், 2 தேசிய கட்சிகளால், 2 மாநில கட்சிகளால் சுடுகாடாயிடுச்சே, இயற்கை வளங்களெல்லாம் பறி போயிடுச்சே, மக்களுக்கு நச்சு திட்டங்களை கொண்டு வந்து பாழாக்குறாங்களே, மக்கள் நிம்மதியாக இல்லையே, மக்களுக்கு எந்த சட்டமும் பிரயோஜனமா உதவிகரமா இல்லையே, காவல்துறை ஒழுங்காக செயல்படலையே, நேர்மையாக செயல்படலையே, பாலியல் வன்கொடுமைகள் பெருகுதே, கொலை. இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏதோ ஒரு இது 12ஆம் வகுப்பு மாணவன் 11ஆம் வகுப்பு மாணவனை நடக்கும்போது இடிச்சுட்டான் லேசா அப்படின்னு அதில் வாய் தகராறு வந்ததில் ஒன்றுக்கு ஒன்று பேசி பேசி 11ஆம் வகுப்பு மாணவன் தன்னுடைய 15 மாணவர்களை கூட்டி சேர்ந்து வந்து அந்த 12ஆம் வகுப்பு மாணவன் லேசாக இடிச்சுட்டு போனான் இல்லையா, அவனை அடிச்சே கொன்றுருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான மாணவர்கள் மத்தியில் கூட வன்மம் பரப்புற மாதிரி அந்த சினிமா கதைகள். மக்களை விஜய் அவர்களை தலைவராக ஏற்றுக்கிறான்னா அடிச்சு அடிச்சு துவைக்கிறது, அடிச்சு போக்கித்தனம் பண்ணுறதெல்லாம் சரின்னு தானே படம். ஏற்கனவே திமுக அதிமுக எல்லாம் கற்றுக் கொடுத்ததும் அதுதான். ஒரு கூட்டத்திலையும் சேரை தூக்கி அடிப்பாங்க, அடுத்த மண்டையை உடைப்பாங்க, தலைவர்களை கைது பண்ணால் வீதியில் இருக்கக்கூடிய கடையை உடைப்பாங்க, வீதியில் நடந்து போகிற பெண்கள் கல்லூரி பேருந்தில் ஏறி போனாங்கன்னா தலைவியை கைது பண்ணிட்டாங்கன்னா பஸ்ஸை தீ அந்த பெண்களோட சேர்த்து கொளுத்துவாங்க. அவங்க வீட்டு பெண்களாக இருந்தால் கொளுத்துவாங்க. அவங்க வீட்டு பொண்ணு கல்லூரிக்கு போயிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவை அடைச்சிட்டாங்க, எங்கள் அம்மாவை ஊழல் இதில் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க பொண்ணை கொளுத்த வேண்டியது தானே. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அடுத்தவன் பிரச்சனை தானே, என்ன வேணாலும் பரவாயில்ல. அதே தான் திமுக கைது பண்ணுறாங்கன்னா அடுத்தவன் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவாங்க, அதை கொளுத்துவாங்க, இதை கொளுத்துவாங்க, கட்டையெல்லாம் அடித்து உடைப்பாங்க, பிரியாணி கொடுக்கலன்னா மூக்க உடைப்பாங்க. இப்படி எல்லா வன்முறையும் காட்டி காட்டி வளர்ந்தது தான் திமுக அதிமுக. அதை ஒருத்தர் திரைப்படத்திலேயே பண்ணி பஞ்சடையெல்லாம் பேசி அடிச்சு உடைக்கிறத நியாயப்படுத்துகிற மாதிரி பேசி, கடத்துறது கூட நியாயமாக பேசி, நியாய தர்மமாக பேசி, கேங்ஸ்டராக இருக்கிறது கூட நியாயம்தான் அப்படின்னு பேசி பேசி வந்தவரை பார்த்து வர்ற கூட்டம் எப்படி இருக்கும்? இவ்வளவு நாளும் இலவச கூட்டங்கள், திருட்டு கூட்டங்கள், திருடர்களை ஆதரிக்கும் கூட்டங்கள் தான் நமக்கு இது தெரிஞ்சுது வெளியில. இப்போ விஜய் வந்த பிறகு சினிமா கவர்ச்சி அரசியல் ஒரு கூட்டம், இலவசங்களை நம்பும் ஒரு கூட்டம், அடுத்தது இலவசங்களுக்கு ரெக்க கட்டிட்டு பறந்து வெறும் தண்ணி ஊற்றுனா கூட அதை கூட பறிச்சுட்டு போகிறதுக்கு ரெடியாக நிற்கக்கூடிய மக்கள் கூட்டம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த திருட்டு கட்சிகள் வந்தால் தான் நாமளும் நம்ம அளவுக்கு ஏதாவது அடுத்தவனை ஏச்சி பழிக்க முடியும், அதாவது சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா சட்டத்திலேருந்து தப்பிக்கணும்னா தப்பு பண்ணுற தலைவர்களை தேர்ந்தெடுத்தால் தான் தப்பிக்க முடியும். தப்பான தலைவர்கள் தான் தப்பானவர்களை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற அந்த ஐடியாலஜியில் அப்படியே அந்த ஐடியாலஜி அப்படி பிடிச்சிக்கிட்டு அதுக்காக திருட்டு தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற கூட்டம் ஒன்று இப்போ தனி. அப்புறம் நல்லவர்கள் நல்லதை பேசும் நல்லவனுக்கு ஓட்டு போடணும்னு ஒரு சிறிய கூட்டம் இப்படி இருக்குது. இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு கூட்டங்கள் தெரியுது. இதில் நீங்கள் எந்த கூட்டத்தில் நிற்கிறீங்க? நல்லவங்கள் மக்களுக்காக பேசுறது, மக்களுக்காக வழக்குகள் வாங்குறது, நியாயமானவங்க பக்கம் நிற்கிறது, இடிச்சு போடுற வீட்டுக்காக நீங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ இந்த பட்டியலின வெளியேற்றத்துக்கும் அந்த சமூக நீதி பஞ்சமர் நில மீட்புக்குன்னு சொன்னாங்க. ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புன்னு ஏற்கனவே வீடு கட்டி தண்ணீர் வசதிகள் பெற்று மின்சார வசதி பெற்று அதுக்கு வரி கட்டி குடும்ப அட்டை பெற்று ஆதார் அட்டை பெற்று எல்லாமா வாழ்ந்து கனவை சேர்த்து சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு கட்டின வீட்டெல்லாம் ஆக்கிரமிப்புங்கிற பேரில் இடிக்கிறீங்களே, நீங்கள் ஆக்கிரமிப்புன்னு மெரினா பீச்சை ஆக்கிரமிச்சு 6க்கு 6 10க்கு 10 உறங்க வேண்டிய நீங்கள் ஏக்கர் கணக்கில் உறங்குறீங்க. அப்போ உங்கள் சட்டப்படி அந்த ஆக்கிரமிப்பை தானே முத எடுக்கணும், நான் வந்தால் எடுப்பேன்னாரு. அதே மாதிரி அந்த வீடு கட்டுற வரைக்கும் வேடிக்கை பார்த்து அந்த வீடு கட்டுறதுக்கு காசு வாங்கிட்டு அனுமதி கொடுத்து புறம்போக்கு நிலம் இது வந்து இதில் வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்தும் அதை கவனிக்காமல் காசு வாங்கிட்டு மின்சார இணைப்பு கொடுத்த, தண்ணீர் இணைப்பு கொடுத்த, வீடு கட்ட அனுமதித்த அந்த கவுன்சிலர், அந்த வட்டாட்சியர், தாசில்தார், ஏன் மாவட்ட ஆட்சியர், மின்துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்க மீதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் இடிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு எந்த ஆட்சி காலத்தில் யார் யார் இதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்களோ அவங்க இழப்பீடு கொடுக்க சொல்லுங்க. அதாவது இன்னொரு வீடு கட்டி அவங்க வாழணும் அதே வசதியோட, அந்த மாதிரி இழப்பீடை வாங்கி கொடுங்க, இல்லை தண்டனையாக தூக்கி ஜெயிலில் போடுங்க. உலகத்திலே அவங்க இல்லையா, அந்த பொறுப்பு அவங்க வாரிசுகளுக்கு தான். சம்பாதிக்கிறதெல்லாம் வாரிசுகளுக்கு போகணும், சம்பாதிக்கிற சொத்தெல்லாம் வாரிசுக்கு உரிமைன்னா அப்பனும் அம்மாவும் செய்கிற அநியாயத்துக்கும் அதிகார துஷ்பிரயோகத்துக்கும் சட்டத்துக்கு புறம்பா செஞ்ச காரியங்களுக்கும் தண்டனை வாரிசுகள் தான் அனுபவிக்கணும். இழப்பீட வாரிசுகளை கொடுக்க வைங்க, இல்லை வேலை இருந்தால் வேலையை கொடுங்க, இப்படி ஏதாவது பண்ணுங்க. அதை விட்டுக்கிட்டு ஆக்கிரமிப்புன்ட்டு எளிய மக்களையும் குறிப்பிட்ட சமூகத்தினரை வெளியேற்றுறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆக்கிரமிச்ச எல்லாத்தையும் ஒரு நாள் அண்ணன் சீமான் அவர்கள் பிடுங்கி அதே எளிய மக்களுக்கு கொடுப்பாரு. யாருக்கு நல்லா சேர்த்து வைங்க, எக்கச்சக்கமாக புதையல் புதையலாக சேர்த்து வைங்க, எல்லாத்தையும் நீங்கள் அபகரித்து வச்சிருக்க, நீங்கள் ஆக்கிரமித்து வச்சிருக்க அத்தனையும் அண்ணன் சீமான் மீட்டு ஒரு நாள் இந்த தமிழகத்தை வளமாக யார்கிட்ட பிடுங்குனீங்களோ அவங்க எல்லாருக்குமே பரவலாக அது போய் சேர்ற மாதிரி திட்டங்களை வகுத்து போய் திட்டங்கள் வகுத்துட்டாரு. செயல்படுத்துறதுக்கு அவர் தருணம் பார்த்துட்டு இருக்காரு. செயல்படுத்துறதுக்கு அவர் முதல்வர் ஆகணும். திட்டம் ஏற்கனவே பக்காவாக மூலையில் ரெடி பண்ணி வரைவு எல்லாமே சரியாக அவர் பண்ணி வச்சிருக்காரு. செயல்படுத்துறதுக்கு மக்களாகிய நல்லவர்கள் நீங்கள் ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுக்கும் போது இதெல்லாம் செயல்படுத்துவார் நிச்சயம் நிச்சயம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன்.